Maharashtra Poli எப்படி பண்ணுறேன்னு பண்ணி காமிக்கிறேன் வாங்க. இன்றைக்கி வந்து நான் என்ன சொல்லி கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத இந்த போர்டில் பாருங்க சொல்லியிருக்கேன். நம்ம அடுத்தது ஆரம்பிக்கலாம். இப்போ நான் போர்டில் பார்த்து இல்லையா, மகாராஷ்டிரா போலி அது பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன், மைதா வந்து அரை கப் எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு வந்து ருசிக்கு வந்து உப்பு, ஒரு 2 டீஸ்பூன் வந்து மில்டட் நெய். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சாஃப்டாக ஒரு மாவு பிசைஞ்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து சாஃப்டாக மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம். இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அடுத்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பீனட் போலிக்கு வந்து ஃபஸ்ட்டு பீனட்டை வந்து ஒரு கொஞ்சம் பொடிச்சுன்னு வந்துடலாம். ரொம்ப அரைச்சா பட்டர் மாதிரி ஆகிடும், கொஞ்சம் விட்டு விட்டு பொடிச்சுன்னு வந்துடலாம். இப்போது இந்த மாதிரி கொஞ்சம் இதை பொடிச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 3/4 கப் வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெல்லமே இதில் போட்டுடலாம், வெல்லம் தூள். இப்போ வெல்லம் போட்டு நான் அதை மிக்ஸ் பண்ணிட்டேன். நம்ம முதல்ல எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொடிச்சாச்சு. இதை இப்போ எடுத்துடலாம். இப்போ வந்து ஒயிட்டும் பிளாக்கும் வறுத்த எள்ளு நான் போடுறேன். இது வந்து வேணும்னா போடலாம், இல்லைன்னா வேண்டாம். இது போட்டுக்கோங்க. இப்போ வந்து மெல்ட்டு பண்ணது ஒரு ஸ்பூன் நெய். இதை வந்து சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம போலி இட வேண்டியது தான். இப்போ வந்து இந்த கோதுமை நம்ம போலிக்கு ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, இந்த மாதிரி வந்து கொஞ்சம் சின்னதாக இட்டுக்கோங்க. இட்டுட்டு நீங்கள் இது மேலேயே வச்சுட்டுட்டு இதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுட்டு நம்ம எப்படி ஸ்டஃப் பண்ணுவோமோ பராத்தா இதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி நல்லா தட்டிக்கோங்க. இந்த மாதிரி கையால் நம்ம மடித்ததெல்லாம் செட் பண்ணிட்டுட்டு இட வேண்டியதுதான். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம ரவுண்டாக ஓரத்தில் வந்து ரொம்ப கனம் இல்லாமல் மீடியமாக இட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக இந்த மாதிரி இட்டிருக்கேன் பாருங்க. இப்போ வந்து இதில் வந்து கல்லில் வந்து ஒன்று போட்டிருக்கேன். இதுக்கு நெய் வந்து நெய் தான் விடணும், எண்ணெயெல்லாம் விட்டால் நல்லா இருக்காது. நெய் விட்டு இது ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌனில் எடுத்துடலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக எடுத்து இதை எடுத்துடலாம். Maharashtra special போலி ஆவணி அவிட்டம் வருது, நெருங்கின்னு இருக்குது, அதுக்காக நான் பண்ணி காமிச்சிருக்கேன். இதுமாரி நம்ம வந்து இந்த பட்டர் பேப்பர், பிளாஸ்டிக்கு அந்த மாதிரி எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் வந்து இந்தமாரி வந்து சரவேலை, மந்தார இலை சொல்லுவோம் இல்லையா, இது வாங்கி நல்லா வச்சு சாப்பிடும்போது மணமாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இந்த ரெசிபி நான் போட்ட மகாராஷ்டிரா.